அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் Aysha ரலியல்லாஹு அவர்களின் மன வாழ்க்கையை பற்றி பார்க்க இருக்கிறோம். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை துணைவியாக அவர்கள் வாழ்க்கைப்பட்ட பொழுது அவர்களுக்கு 9 வயதுதான் நிரம்பியிருந்தது. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முழுக்க முழுக்க ஆதரவு அளித்து அரவணைத்து கொண்டிருந்த அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு அவர்களின் பிரிவினால் அன்னலார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாடிக்கொண்டிருந்த சமயத்தில்தான் இந்த திருமணம் நடந்தது. அன்றைய அரேபியாவின் இரு பெரும் தலைமை குலங்களாக திகழ்ந்த ஹதிஜா ரலியல்லாஹு மற்றும் அபுதாலிப் ஆகியோர்கள் மக்காவின் அத்தனை எதிர்ப்புகளிலும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கி கொண்டிருந்தார்கள். இத்தகைய இருவரும் ஒரு சேர இறைவனிடம் சேர்ந்துவிட இந்த இக்கட்டான தருணங்களில் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிமையில் விடப்பட்டது போலவும் எதையோ இழந்து விட்டது போலவும் மிகவும் கை சேதத்துக்கு உரியவராக இருந்தார்கள். இன்னும் இவர்கள் இருவரும் இறந்ததன் பின்னர் தான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களது தோழர்களும் மிகவும் கொடிய கொடூரமான காலகட்டத்தை மக்காவில் சந்திக்க ஆரம்பித்தார்கள். Aysha ரலியல்லாஹு அவர்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது குடும்பத்தில் இணைந்த பொழுது அவர்கள் மிக பெரிய அரண்மனை வாழ்க்கையை வாழவில்லை, மிக பெரிய அறையில் தங்க வைக்கப்படவில்லை. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பள்ளிவாசலுக்கு அருகில் பனு நஜ்ஜார் கோத்திரத்தார்கள் வசித்த இடத்திற்கு அருகில் கட்டப்பட்ட மிகச் சிறிய அறையில்தான் தனது மன வாழ்க்கையை ஆரம்பித்தார்கள். அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட அறை 6 அடி நீள அகலத்தையும் மண்ணால் ஆன தரையையும் ஓலையால் வேய்ந்த கூரையையும் கொண்டதாக இருந்தது. மழை நீர் வீட்டினுள் விழாமல் இருப்பதற்கு துணியால் மூடப்பட்டு இருந்தது. இன்னும் அந்த அறைக்கு ஒரே ஒரு கதவுதான் இருந்தது. அந்த கதவு என்றுமே மூடப்பட்டது இல்லை. அந்த கதவில் மறைப்புக்காக ஒரு துணி ஒன்று தொங்கிக் கொண்டிருக்கும். அந்த அறையை அடுத்து ஒரு அறை சற்று உயரமாக இருந்தது. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்பிக்கையாளர்களின் தாய்மார்களை விட்டும் ஒதுங்கி இருந்த காலகட்டத்தில் அந்த அறையில்தான் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனித்து இருந்தார்கள். அறையின் உயரம் ஒரு ஆள் நிற்கும் அளவு உயரம்தான் இருக்கும். அந்த அறையில் பாய் ஒன்றும் தட்டு ஒன்றும் தோலால் ஆன தண்ணீர் பை ஒன்றும் மரச்சிராய்கள் வைத்து தைக்கப்பட்ட தலையணை ஒன்றும் தான் அந்த வீட்டின் சொத்தாக இருந்தது. இதனை தவிர்த்து இந்த உலக வாழ்வை ஞாபகப்படுத்தக்கூடிய பொருட்கள் எதுவும் கிடையாது. இன்னும் மறுமையை ஞாபகப்படுத்தும் பொக்கிஷங்கள் தான் அங்கே காணக்கூடியதாக இருந்தது. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த உலக வாழ்வின் ஆடம்பரங்களை விரும்பவில்லை. மாறாக மரணத்தின் பொழுது ஏழையாகவே மரணிக்க விரும்பினார்கள்.
இன்னும் உயிர் கொடுத்து எழுப்பப்படக்கூடிய அந்த மறுமை நாளிலே ஏழைகள் உடனும் தேவை உடையவர்களுடனுமே எழுப்பப்பட வேண்டும் என்றுதான் அவர்களது பிரார்த்தனையும் இருந்தது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் அன்னை Aysha ரலியல்லாஹு அவர்களின் தயால குணத்தை பற்றி பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.